சிறு வயது முதல் நாடகங்களில் நடிக்க துவங்கி சுமார் முப்பது வருட நாடக அனுபவத்தை பெற்றவர் mgr. சினிமாவில் நடித்ததை விட பல அற்புதமான வேடங்களில் அவர் நாடகங்களில் நடிக்கும்போது கிடைத்தது. அப்போதுதான் M R Radha, Thyagaraja Bhagavathar, T R Mahalingam, N S Krishnan, M R Radha போன்றவர்களின் சினிமாவில் நடிக்க துவங்கினார்கள். எம்ஜிஆருக்கும் ஹீரோ வாய்ப்பு கிடைப்பதற்கு அதிகமாகவே ஆசை இருந்திருக்கிறது. எனவே வாய்ப்பு தேடி அவர் அதிகமாகவே அலைஞ்சிருக்காரு. பல அவமானங்களையும் சந்திச்சிருக்காரு. பத்து வருடங்கள் திரைப்படங்கள்ல சின்ன சின்ன வேடங்கள் இவருக்கு நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருடம் ராஜகுமாரி அப்டம் மூலம் ஹீரோவாக மாறியிருக்காரு நம்ம mgr. சிறு வயது முதலே வறுமை கஷ்டங்களை பார்த்து வளர்ந்ததால mgr எப்போதுமே எங்கேயும் பந்தா காமிச்சுக்கிட்டதே கிடையாதான். எதுவும் நிரந்தரமில்லை என்கிற மனநிலையில் தான் அவர் வாழ்ந்திருக்காரு. அதோடு மக்கள் நமக்கு கொடுத்த பணத்தை கஷ்டப்படும் எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்கிற ஈகை குணமும் அவரிடம் இருந்திருக்கு. எல்லோருக்கும் அள்ளி அள்ளி கொடுத்தவர் தான் நம் வள்ளல் அவர்கள். அதனால் தான் அவரை மக்கள் வள்ளல் என அழைத்தார்கள். எம்ஜிஆரிடம் சென்று உதவி கேட்டால் கிடைக்கும் என்கிற நிலை அப்பொழுது இருந்தது. கல்வி, மருத்துவம், திருமணம் உள்ளிட்ட பல காரணங்களுக்காகவே பலரும் அவரிடம் சென்று உதவி பெற்றிருக்கிறார்கள். ஒரு பக்கம் எல்லோருடனும் எளிமையாக பழகும் குணமும் எம்ஜிஆருக்கு இருந்திருக்கு. இந்த நிலையில ஜாதி, மத, மொழி வேறுபாடின்றி எல்லோருடனும் அன்பாக பேசும், நடந்து கொள்ளும் சுபாவம் கொண்டவராகவே அவர் கடைசி வரை வாழ்ந்து மறைந்திருக்கிறார். இதற்கு உதாரணமாக ஒரு சம்பவத்தை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். என் அண்ணன் படப்பிடிப்பு ஊட்டியில் நடந்து கொண்டிருந்தது. படப்பிடிப்பை பலரும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கிருந்த ஒரு கழிவுநீர் தொட்டியில் ஒரு சிறுமி தவறி விழுந்து விட்டார். உயிரை காப்பாற்றிய mgr அந்த சிறுமியை காப்பாற்ற யாரும் முன்வரவில்லை. இதை கேள்விப்பட்டதும் mgr ஒரு துப்புரவு தொழிலாளியை அழைத்து சிறுமியை மேலே தூக்கி காப்பாற்றினார். அடுத்த நாள் காலை mgr தங்கியிருந்த ஹோட்டலின் முன்பு ஏராளமான துப்புரவு தொழிலாளர்கள் நின்றார்கள். அவர்கள் எம்ஜிஆரை பார்க்கவே வந்திருந்தார்கள். mgr அவர்களிடம் சென்றபோது அவர் காப்பாற்றிய சிறுமியின் தந்தை தனது மகளின் உயிரை காப்பாற்றியதற்காக அவரின் காலில் விழுந்து நன்றி சொன்னார். துப்புரவு தொழிலாளர் சங்க தலைவரின் கையில் ஒரு மாலை இருந்தது. இந்த மாலையை நீங்கள் வாங்கிக் கொள்வீர்களா என அவர் கேட்க எம்ஜிஆரோ நீங்களே போட்டுவிடுங்கள் என சொல்லி தலையை குனிந்து காட்ட அவர்கள் மகிழ்ச்சியுடன் எம்ஜிஆருக்கு மாலை போட்டார்கள். அவர்கள் சென்ற பின் அருகிலிருந்த நடிகர் எம்ஜிஆரிடம், என்ன சார் அவர்கள் கொடுத்த மாலையை கழுத்தில் போட்டுக்கொண்டு கையிலும் எடுத்து வரீர்களே என கேட்க அவர் எதனால் அப்படி கேட்கிறார் என புரிந்து கொண்ட mgr, மாலையை மாலை நாரவில்லையே, வாசமாகத்தான் இருக்கிறது என அவருக்கு அவர் பதிலடி கொடுத்திருக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.